ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருவேன். அந்த சொல்ல சில எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டு இருக்கும். அந்த விடுபட்டு இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும். இதுதான் சொல் விளையாட்டு அப்படின்றது. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தமிழ் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள், பழமொழிகள், விடுகதைகள் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல் சொல், இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் மிளகாய். அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதுல ஒரு சொல் மட்டும் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் கோலம். அடுத்த சொல், இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது. அந்த சொல் சூரியன். அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதுல ஒரு சொல் மட்டும் விடுபட்டிருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் காளான். அடுத்த சொல், இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் செருப்பு. அடுத்த சொல் பார்க்கலாமா? இதுல ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் சோளம். அடுத்த சொல் பார்க்கலாமா? இதுல இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இது. அந்த சொல் உளுந்து. அடுத்த சொல் பார்க்கலாமா? இதுல மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது. அந்த சொல் புடலங்காய். அடுத்த சொல் பார்க்கலாமா? இதுல ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. அதை சரியா கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இது.
அந்த சொல் தேர்வு. அடுத்த சொல் பார்க்கலாமா?
இதில் இரண்டு சொற்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் பென்சில். அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதில் ஒரே ஒரு சொல் மட்டும்தான் விடுபட்டிருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் தவறு. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு, தமிழ் விடுகதைகள், பழமொழிகள், இந்த மாதிரி நிறைய தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. யாரெல்லாம் கரெக்டாக விடையை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.